Like, comment, share and subscribe.
بسم الله الرحمن الرحيم. இஅ்திகாஃப் பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். பள்ளியில் தங்கியிருப்பதற்கு இஅ்திகாஃப் என்று சொல்லப்படும். இஅ்திகாஃப் இருப்பது எல்லா சந்தர்ப்பத்திலும் சுன்னத்தாகும். ஒருவர் பள்ளிக்கு செல்லும் போதெல்லாம் இஅ்திகாஃபுடைய நியத் வைத்துக் கொள்ளலாம். அவர் பள்ளிக்கு செல்வது சிறிது நேரமாக இருந்தாலும் சரியே. அடுத்தது இஅ்திகாஃபுடைய ஷர்த்துகள் என்னன்னு பார்க்க போறோம். முதல் ஷர்த்து நியத் வைப்பது. நவைத்து சுன்னத்தல் இஅ்திகாஃபி மா தும்து ஃபீ ஹாதல் மஸ்ஜிதி லில்லாஹி தஆலா. அதாவது இந்த பள்ளியில் அல்லாஹுக்காக இஅ்திகாஃப் இருக்கிறேன் என்று நியத் வைப்பது. இரண்டாவது நிபந்தனை ஷர்த்து, குறைந்த நேரமாவது பள்ளியில் தங்கியிருப்பது. அடுத்த தலைப்பாக இஅ்திகாஃபினுடைய இது தொடர்பான சில சட்டங்கள். இஅ்திகாஃபுடைய குறைந்தபட்ச நேரம் ஓரிரு வினாடிகள் பள்ளியில் தங்கியிருப்பதாகும். எனினும் ஒரு நாளாவது பூர்த்தியாக இருப்பது சிறந்தது. இஅ்திகாஃப் பள்ளியில்தான் இருக்க முடியும், அது எந்த பள்ளியாகவும் இருக்கலாம். ஜும்ஆ பள்ளியாகவும் இருப்பது சிறந்தது, தனது மஹல்லா பள்ளியாக இருப்பதும் சிறந்தது. இஅ்திகாஃபில் இருப்பவர் நறுமணம் பூசி நல்ல ஆடைகள் உடுத்துவது தவறில்லை. எனினும் நோன்பு நோற்றுள்ள நிலையில் நறுமணம் பூசுவது மக்ரூஹ். ரமதானின் கடைசி 10 நாட்களில் லைலத்துல் கத்ரை தேடி இஅ்திகாஃப் இருப்பது மிக சிறந்த ஒரு அமல். இந்நாட்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முக்கியத்துவம் கொடுத்து இஅ்திகாஃப் இருந்துள்ளார்கள். ஒருவர் மஸ்ஜிதுல் ஹராமில் இஅ்திகாஃப் இருப்பது நேர்ச்சை செய்தால் அங்கே சென்று இஅ்திகாஃப் இருப்பது அவசியம். மஸ்ஜிதுன் நபவியில் இருப்பதாக நேர்ச்சை செய்தால் மஸ்ஜிதுன் நபவியிலும் இருக்கலாம், மஸ்ஜிதுல் ஹராமிலும் இருக்கலாம். மஸ்ஜிதுல் அக்ஸா இருப்பதாக நேர்ச்சை செய்தவர் மூன்றில் எந்த பள்ளியிலும் இருக்கலாம். ஆனால் மஸ்ஜிதுல் ஹராமில் இருப்பதாக நேர்ச்சை செய்தவர் மஸ்ஜிதுன் நபவியில் இருப்பதோ அல்லது மஸ்ஜிது நபவியில் இருப்பதாக நேர்ச்சை செய்தவர் மஸ்ஜித் அக்ஸாவில் இருப்பதோ கூடாது. இம்மூன்று அல்லாத வேறு எந்த பள்ளியை குறிப்பிட்டு நேர்ச்சை செய்தாலும் அந்த குறிப்பிட்ட பள்ளியில் இருப்பது கட்டாயம் அல்ல. மாறாக எந்த பள்ளியிலும் இஅ்திகாஃப் இருக்கலாம். இஅ்திகாஃப் இருப்பதற்கு நோன்பாளியாக இருப்பது நிர்பந்தம் அல்ல, நிபந்தனையும் அல்ல. இஅ்திகாஃபில் இருப்பவர் பொய், கோல், புறம் போன்றவைகளில் ஈடுபடுவதை விட்டும் முற்றிலுமாக தவிர்ந்திருக்கணும். இது போன்ற செயல்களில் ஈடுபடுவதால் இஅ்திகாஃபின் நன்மை வீணாகிடும். ஒருவர் குறிப்பிட்ட நேரம் தொடர்ச்சியாக இஅ்திகாஃப் இருப்பதாக நேர்ச்சை செய்திருந்தால் அவர் அதை பூர்த்தி செய்வது அவசியம். அவர் சாப்பிடுவதும் சுய தேவையை நிறைவேற்றுவதும் போன்ற நிர்பந்த தேவையின்றி பள்ளியை விட்டும் வெளியேறுவது கூடாது. அவ்வாறு வெளியேறினால் அவரின் இஅ்திகாஃப் முறிந்துவிடும்.
எனினும் அவர் முன்பே ஒரு குறிப்பிட்ட விஷயத்திற்கு வெளியேறுவதாக நிய்யத் வைத்திருந்தால் அதற்காக மட்டும் வெளியேறுவது கூடும். அடுத்ததாக ஒரு பெண் தன் வீட்டில் இஅ்திகாஃப் இருப்பது தொடர்பான சட்டம். ஒரு பெண் தன் வீட்டில் தனக்கென தொழுவதற்காக ஒதுக்கி கொண்ட இடத்தில் இஅ்திகாஃப் இருப்பது கூடுமா? அவ்வாறு இருந்தால் இஅ்திகாஃபாக அது ஆகுமா என்பதில் இருவேறு கருத்துகள் உள்ளன என்பதாக நூலாசிரியர் குறிப்பிடுறாங்க. இருந்தாலும் இமாம் ஷாஃபி ரஹ்மஹுல்லாஹ் அவர்களின் ஆரம்ப கூற்றின்படி இஅ்திகாஃபுடைய நீயத்தில் ஒரு பெண் அவ்வாறு இருப்பதால் இன்ஷா அல்லாஹ் இஅ்திகாஃபுடைய நன்மை கிடைக்கும் என்பதாக சொல்லியிருக்காங்க.